ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பராக ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான கருப்பு உளுந்து கஞ்சி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நம்ம இன்ஸ்டண்ட்டாக பவுடரை செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் எப்போ செய்கிறோமோ அப்போ நம்ம உடனடியாக அந்த பவுடரை எடுத்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி நம்ம இன்றைக்கி பவுடராக செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் முழு உளுந்தாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் இப்போது உடச்ச கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இது நல்லா வாசனை வர்ற மாதிரி நம்ம செவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். எந்த அரிசி வேணாலும் நம்ம சாப்பாட்டு அரிசினாலும் சரி பச்சை அரிசினாலும் எதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ அதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பிஸ்தா சேர்த்துருக்கேன். 10லேருந்து ஒரு 15 வரைக்கும் உங்களுக்கு என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் பிடிக்குதோ பிஸ்தா இல்லைன்னா முந்திரி பாதாம் எது வேணாலும் நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதோடய நான் 2 ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிருக்கேன், போட்டிருக்கேன். இப்போது பாதாம் ஒரு 15 எடுத்துருக்கிறேன். அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா செவக்க வறுத்து எடுத்து வச்சுட்டோம். இப்போ இது நல்லா ஆறின பிறகு பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நைஸ் பவுடராக அரைக்க வேணாம். இந்த மாதிரி நமக்கு கொர கொரப்பாக இருக்கும்போது தான் கஞ்சி குடிக்கும்போது நல்லாயிருக்கும். நமக்கு ரொம்ப நைஸாக அரைச்சோம் அப்படின்னா வலுவலுன்னு இருக்கும் நமக்கு கஞ்சி. ஸோ இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா ஆறின பிறகு பார்த்திங்கன்னா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு மாதம் வரைக்குமே நம்ம ஃப்ரிட்ஜிலே வைக்க வேண்டியதில்லை, வெளியவே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நம்ம இந்த கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு செம்பளவுலேருந்து 1.5 செம்பளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த உளுந்து பவுடர் சேர்த்துக்கலாம் நம்ம அதோட. இப்போ இது நல்லா கொதிச்சு வரணும். குழந்தைங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர டைமில் நம்ம டீ காஃபி கொடுக்கறதுக்கு வாரத்தில் ஒரு 2 நாளைக்கு இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த இடுப்பு வலியெல்லாம் குழந்தைகளுக்கு வராது, பொம்பளை பிள்ளைங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி கஞ்சி எல்லாருமே குடிக்கலாம். நம்ம ஈவினிங் வரும்போது கண்டிப்பாக செஞ்சு இந்த மாதிரி கொடுங்க, ரொம்ப நல்லது. இப்போ இது நல்லா நமக்கு கொதிக்கட்டும். இப்போ இதோடு நம்ம ஸ்வீட்டுக்கு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு அதிகமாக நம்ம சுகர் சேர்த்தக்கூடாது. ஒரு பாதி இனிப்பாக இருந்தால் தான் பார்த்திங்கன்னா கஞ்சி நமக்கு குடிக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டியும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவும் இன்னும் வாசமாக நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதெல்லாமே சிம் பண்ணி வச்சுட்டு நல்லா நமக்கு வெந்து வரட்டும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது நம்ம கிண்டி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு கஞ்சி கொதிச்சு வந்துடும், ரெடி ஆயிரும். இப்போ இதோட பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேங்காய் பாலை சேர்த்த பிரியம் இல்லைன்னா தேங்காவை துருவி கூட போட்டுக்கலாம். அதுவும் வாயில் நமக்கு கடிபடும் போது நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் பாலாக எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் பாலை ஊற்றணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் விட்டுட்டு தேங்காய் பாலை ஊற்றணும். அது கொதிக்கும் போதே நம்ம தேங்காய் பால் ஊற்றணும் அப்படின்னா திரிஞ்சு போயிடும் சில சமயம். ஸோ அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த மிதமான சூட்லேயே பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுங்க. லேசான சூடோடு குடிக்கும்போது தான் அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் எல்லாருக்குமே இந்த மாதிரி கஞ்சி வாரத்தில் 2 நாள் செஞ்சு கொடுங்க. இதில் அயன் சத்து, நமக்கு கால்சியம், ஃபைபர் எல்லா சத்துமே அதிகமாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் எல்லாருமே செஞ்சு பாருங்கள்.